தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திருவள்ளூர் மாவட்டத்தில் பழமையான கோவில்களில் ஒன்று திருப்பாலைவனம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு திருப்பாலீஸ்வரர் சுவாமி திருக்கோவில். முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் கட்டப்பட்ட இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அமிர்தத்திற்காக மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி என்னும் பாம்பை கயிறாகவும் கொண்டு பாற்கடலை கடைந்த பொழுது அதிலிருந்து உண்டான ஆலகால விஷத்தை ஈசன் உண்டு விடுகிறார். இதனால் நீலகண்டனாக மாறியதும் அமிர்தத்தை தேவர்கள் அசுரர்களுக்கு கொடுக்காமல் தாமே பங்கிட்டு கொண்டதும் இந்த திருப்பாலைவனம் என்னும் இந்த தலத்தில்தான் என்று சொல்லப்படுகிறது. ஆலகால விஷம் உண்ட இறைவனுக்கு அமிர்தத்தின் ஒரு பகுதியை சமர்ப்பிக்கிறார்கள் தேவர்கள். பிறகு அந்த அமிர்தத்தையே சிவலிங்கமாக அமிர்தேஸ்வரர் என்று பெயரிட்டு வழிபட்டு வருகிறார்கள். தேவர்கள் அமிர்தத்தை பகிர்ந்து கொண்ட செய்தி அசுரர்களுக்கு தெரிந்ததும் அமிர்தம் உண்ட கையை இங்கிருக்கும் திருக்குளத்தின் நீரில் தேவர்கள் கழுவிய பிறகு அந்த நீரை நாம் உட்கொண்டால் நாமும் சாகாவரம் பெறலாம் என்று நினைத்து அசுரர்கள் தவளை வடிவம் கொண்டு இந்த திருக்குளத்தில் இருக்கும் நீருக்குள் மூழ்கி இருக்க திட்டமிடுகிறார்கள். இந்த செய்தியும் தேவர்களுக்கு தெரியவர இந்த திருக்குளத்தில் தவளைகளே இருக்கக்கூடாது என்ற வரத்தையும் பெற்றுவிடுகிறார்கள். அன்று முதல் இன்று வரை இந்த திருக்குளத்தில் தவளைகளே இருப்பது இல்லை. சரி, அந்த லிங்கத்தினை சூழ்ந்து ஒரு பாலை மரம் ஒன்று வளர்ந்து விடுகிறது பிற்காலத்தில். அதைத் தொடர்ந்து தேவர்கள் தேனீக்களாக நித்தமும் பூஜை செய்து வருகிறார்கள் அந்த மரத்தை. வாசுகி என்னும் பாம்பரசன் கூட அந்த மரத்தில் உள்ள அமிர்த லிங்கத்தினை வழிபட்டு இறைவனின் அருளை பெற்றிருக்கிறான். சரி, வடபுலம் வென்ற முதலாம் ராஜேந்திர சோழனின் படைகள் கரும்பச்சை நிறத்தில் எலுமிச்சை மரத்தின் சிறு இலைகளைப் போல வடிவம் கொண்டு ஓங்கி உயர்ந்து வளர்ந்திருந்த அடர்ந்த பாலை மரங்கள் நிறைந்த இந்த கடற்கரையை ஒட்டி இருக்கும் காட்டின் வழியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது படைகளை ஓய்வெடுக்க கட்டளையிட்ட அரசன் தன் பட்டத்து யானையை அந்த பாலை மரத்தில் கட்டச் சொல்லுகிறான். அந்த மிகப்பெரிய அழகிய பட்டத்து யானை உடனே மூர்ச்சையாகி கீழே விழுந்து விடுகிறது. இதை கண்ட அரசன் அந்த மரத்தில் ஏதோ மர்மம் இருப்பதாக தோன்றவே அவன் அந்த வீரர்களை அழைத்து மரத்தை வெட்ட பணிக்கிறான். மரத்தை கோடாரியால் வெட்ட வெட்ட அங்கு வெட்டுப்பட்ட இடத்திலிருந்து ரத்தம் பீறிட்டு வருகிறது. இதை கண்டு அதிர்ச்சியும் பயமும் கொண்ட அந்த இடத்தை ஆராய்ந்த பொழுது தலையில் வெட்டுப்பட்ட நிலையில் அந்த மரத்திற்கு உள்ளே சிவலிங்கம் ஒன்று தென்படுகிறது. இதை கண்டு மனம் நொந்து போன அரசன் தன்னுடைய செயலுக்கு வருந்தி இறைவனுக்கு மிகப்பெரிய அழகான இந்த திருக்கோவிலை கட்டி முடித்திருக்கிறான்.
இந்த திருத்தலத்தின் ஆவுடையார் கல்லிலும் சிவலிங்கம் மரத்திலும் இருப்பது தனி சிறப்பு. இந்த தலத்தில், அதாவது இந்த லிங்கத்தில் கோடாரி பட்ட தழும்பு இன்றளவும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த வகை சிறப்புகளை கொண்ட இந்த திருக்கோவிலில் இறைவன் பாலீஸ்வரநாதர் என்று அழைக்கப்படுகிறார். சுயம்பு மூர்த்தியான வெண்மை நிறத்தோடு காட்சி தரும் சிவலிங்க வடிவை காணும் பொழுது உண்மை அன்பர்களுக்கு உடல் சிலிர்த்துவிடும், உள்ளம் உருகிவிடும். இங்கு வீற்றிருக்கும் அன்னை என்றும் பிரியாத நாச்சியார் லோகாம்பிகை என்ற திருப்பெயரோடு கிழக்கு நோக்கிய தனி சன்னதியில் அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள். மேலும் இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான், பைரவர், தட்சணாமூர்த்தி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட தெய்வங்களின் சிலைகளும் 1000 ஆண்டுகளுக்கு முன்பே உருவாக்கப்பட்டதை நம்மால் அறிய முடிகிறது. இந்த ஆலயத்தின் சுற்று பிரகாரத்தில் சுரங்க வழிப்பாதை ஒன்றும் இருக்கிறது. கோவிலில் அமிர்த புஷ்கரணி என்று அழைக்கப்படும் அந்த திருக்குளத்தில் தவளைகள் வாழ்வதே கிடையாது. ஒரு தவளையையும் நம்மால் அங்கு பார்க்க முடியாது. பிரதோஷம், பௌர்ணமி, மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் ஆகிய விசேஷ காலங்களில் சிறப்பு பூஜைகளும் தேரோட்டமும் நடைபெறுகிறது இந்த ஆலயத்தில். மேலும் இந்த ஆலயத்தில் பிரதோஷ வழிபாட்டை மேற்கொண்டால் எல்லா நன்மைகளும் கைகூடும் என்று நம்பப்படுகிறது. திருமணத்தடை, செவ்வாய் தோஷம், நரம்பு சம்பந்தமான நோய்கள் தீரும் என்பதும் மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. சென்னையிலிருந்து சரியாக 45 கிலோமீட்டர் தொலைவில் பழவேற்காடு செல்லும் மார்க்கத்தில் அமைந்திருக்கிறது அருள்மிகு திருப்பாலீஸ்வரர் சுவாமி திருக்கோவில். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும், பழவேற்காட்டிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும், மீஞ்சூரிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. சென்னை செங்குன்றம் பேருந்து நிலையத்திலிருந்து பொன்னேரி வழியாக பழவேற்காடு செல்லும் அனைத்து பேருந்துகளும் இந்த திருத்தலத்தின் அருகில் நின்றுதான் செல்கிறது. மீஞ்சூர் மற்றும் பொன்னேரியிலிருந்து நிறைய பேருந்துகளும் இயக்கப்படுகிறது. தினசரி காலை 7 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கு ஒரு புராதன சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.